இந்த யுனிவர்சல் விஸ்வகர்மால இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய விஸ்வகர்மாக்கள் கவனத்தில் எடுத்துக்கங்க. கடந்த பதிவில் மூன்று மொழி பேசக்கூடிய தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு மூன்று மொழி பேசக்கூடியவர்களுக்காக ஒரு அறிவிப்பு விட்டிருந்தேன். அது ஒன்றில் போதிய புரிதல் இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் இந்த அறிவிப்பு தமிழ் பேசுகிறவங்களுக்கு மட்டும் தனியாக. தயவு செய்து கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பேர், மொழி, mobile number, email I D type பண்ணி விடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இணைந்திருக்கிறவங்களுக்கு நம்மளுடைய தமிழ் விஸ்வகர்மா மேட்ரிமோனியிலிருந்து ஒரு, அதாவது குரூப்பிலிருந்து ஒரு இன்விடேஷன் வரும். அதை அக்செப்ட் பண்ணுங்க. ஏற்கனவே கடந்த பதிவில் கேட்டதுக்கிணங்க நிறைய பேர் வந்து போஸ்ட் போட்டிருக்கீங்க, அதாவது ட கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அதில் யார் யாரெல்லாம் தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கும் அந்தந்த குரூப்பில் இருந்து இன்டிமேஷன் வந்திருக்கும், அதாவது இன்வை இன்வைட் பண்ணியிருப்பேன். ஸோ தமிழுக்கு தனியாக இருக்குது, தெலுங்குக்கு தனியாக இருக்குது, மலையாளத்துக்கு தனியாக இருக்குது. முதல் கட்டமாக அந்த குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். இங்கே பயணிக்கிற இந்த மூன்று மொழியும் பேசக்கூடியவர்கள், அதாவது தனித்தனியாக இருக்கிறவங்க அங்கே இணைஞ்சுக்குங்க. கூடிய விரைவில் நம்மளுக்கான திருமண வரன் தேடுறதுக்கான வாய்ப்புகள் அந்த குரூப்பில் ஏற்படுத்தப்பட இருக்கிறது. ஸோ நம்ம பெண் வீட்டாருடைய தகவலையும் ஆண் வீட்டாருடைய தகவலையும் அங்கே போஸ்ட் பண்ணுவோம். யார் யாருக்கு தேவையோ அவங்கவுங்க பயன்படுத்தி பலன் பெற்றுக்கலாம். அது ப்ரைவேட் குரூப்பாக இருக்கும். அதிகமாக இணையாதவர்கள் அதில் பார்க்க முடியாது. ஸோ முடிந்த அளவுக்கு செக்யூராகவும் கொண்டு போக முயற்சிக்கிறோம். ஸோ ஆதரவு அள்ளி கொடுங்க. உங்கள் ஆதரவு பெருக பெருக தான் நம்ம சமுதாயத்துக்கான வாழ்வியல் பொருளாதார முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் எடுக்க முடியும். ஒரு சாமானியனாக நானும் உங்களை மாதிரி ஒரு நடுத்தர வர்க்கம்தான், பெரிய அளவு பொருளாதாரமெல்லாம் இல்லை. அந்த சூழ்நிலையிலும் இந்த மாதிரி விஷயத்தை முன்னெடுக்கிறேன். நம்மளுடைய சமுதாயமும் நல்லா இருக்கணும்னு. ஏற்கனவே அனைத்து சமுதாயம் நல்லா இருக்கிறதுக்காக ஜெம்சி குருங்கிற ஒரு ப்ரொஃபைலில் இயங்கிட்டு இருக்கேன். அதில் பல லட்சம் பேர் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லா சமுதாய மக்களும். இருந்தாலும் நம்ம சமுதாய மக்களுக்கு தனியாக இங்கே கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த முயற்சியை முன்னெடுக்கிறேன். வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தில் ஆதரவு அள்ளி கொடுங்க. மற்ற நம்ம சமுதாய மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. முதல் கட்டம் இது தமிழ் பேசக்கூடிய விஸ்வகர்மா உறவுகளுக்கான பதிவு. அடுத்து தெலுங்கு, மலையாளமும் வருது. அடுத்த பதிவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுன் அம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.